உலகத்து எச்சித்தியும் இல்லா என்னால் நயம் இன்றென்றே அகன்றார் என்னை தெரிந்தாரும் ஒன்னார் புரை நான் உன் உப்பில்லா உணவே அளிப்பாரும் இந்நாள் நுணுகுற்றனரு காசு என் கையிடினும் கொள்வேனோ. ஆ கொள்ளச்சயிலா கள்ளிப்பழமும் கொண்டேன் பசித்தோர் நாள். கொள்ளச்சயிலா கள்ளிப்பழமும் கொண்டேன் பசித்தோர் நாள். எள் அத்தனையும் அன்பில் பிரியா இயல்பும் பத்தியும் ஓங்கு உள்ள குமரானந்த பெயர் மாது உணவு ஈயாவிடில் என் கொள்ளல் சடம் நில்லாதே சென்னை புகழ் அம்மாதை கா.
இனி ஏழாவதாக அமைந்த பகுதியிலே ஏழு சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தமாக சுவாமிகள் பத்து பாடல்கள் அருளி செய்திருக்கின்றார். நல்ல பொன்மையில் ஊரும் என் ஒரு நாதனே இனி வாத நூல் வல்ல நின்று மதிக்குமாறு உரை மல்கு சங்கம் விரும்பிலேன். இல்லம் மேய சிறந்த மாணவர் அன்பர் இல்லம் மேய சிறந்த மாணவர் என்பர் நேயமும் நம்பிலேன். அல்லல் தீர் மடம் ஆலயங்கள் அமைத்து வாழவும் எண்ணிலேன். நல்ல பொன்போல் அழகுடைய நல்ல பொன்போல் நல்ல தங்க நிறத்தில் இருக்கா அந்த மயில், நல்ல பொன்மயில் ஊரும் என் ஒரு நாதனே. ஒரு நாதன், ஒப்பற்ற தலைவனே, எனக்கு ஒரே தலைவன் நீதான். இனி வாத நூல் வல்லன் என்று மதிக்குமாறு உரை மல்கு சங்கம் விரும்பினேன்.
பேச்சிலே அவரை மாதிரி பேச முடியுமா? என்ன அற்புதமான வாதங்களை செய்கிறார், ஐயோ சொல்லுவதை கேட்கிற பொழுது அதை அப்படியே நம்பிவிட வேண்டும் போல இருக்கிறதே என்று பாராட்டும் வண்ணமாக பட்டிமண்டபங்கள் ஏறி வாய் கிழிய கேட்கின்றவர்கள் செவி கிழிய பேசுகின்ற திறம் எனக்கு இல்லையே. இல்லம் மேய சிறந்த மாணவ, வீட்டிலே இருக்கிறவர்களும் வெளியிலே இருக்கிறவர்களும் அன்பு செலுத்துகிறவர்கள் போல் இருக்கின்றார்களே, அவர்களை நம்பலாமா என்று கேட்டால் அந்த நேயத்தையும் நான் நம்புவதற்கு முடியவில்லையே. அதை எவ்வாறு முழுமையாக ஏற்றுக்கொள்வது என்று அஞ்சுகிறேன். ஆகவே அதிலிருந்து ஒதுங்கவே கருதுகிறேன். இல்லம் மேய சிறந்த மாணவர் என்பர் நேயமும் நம்பிலேன். இல்லம் மேய சிறந்த மாணவர் என்பர் நேயமும் நம்பிலேன். அன்பு செலுத்துபவர்கள் சூழ இருந்தாலும் அந்த அன்பினுடைய திறம் எவ்வாறு இருக்கிறது என்று அறிந்து அதனை ஏற்றுக்கொள்வதற்கு எம்மால் முடியவில்லையே. அல்லல் தீர் மடம் ஆலயங்கள், எனக்காக என்னுடைய அன்பு செலுத்துகிறவர்களை நம்பி நான் ஒரு மடமோ அல்லது ஒரு ஆலயமோ நான் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் முருகா இவற்றை எவ்வாறு நம்புவது என்று தெரியவில்லையே. ஏறுவதும் இறங்குவதும் மாறுவதும் போவதும் வருவதுமாக இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்விலே சுழன்று சுழன்று வருகின்ற எண்ண அலைகளிலே உன்னுடைய திருவடியை பற்றுகின்ற ஒன்று மட்டும்தான் உறுதியானது என்று கருதி அங்கேயே நிற்குமாறு எமக்கு தேவரீர் அருள் செய்தல் வேண்டும் என்று சுவாமிகள் அவருடைய காலத்திலே அவரை சூழ இருந்த அந்த நிலைகளை எடுத்து தெளிவாக பேசுகின்றார். அசோகசால வாசத்திலே கூட அவர் கால் முறிவு ஏற்பட்டு அவர் மருத்துவமனையிலே உதவி பெறுகின்ற பொழுது அன்பாக பேசி பழகிய பலரும் அங்கு வரவில்லை என்று சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். எனவே அன்புடையவர்கள் எப்பொழுது நீங்குவார்கள், எப்பொழுது சேர்வார்கள், அவர்களுடைய அன்பு எத்தன்மைத்து என்றெல்லாம் உறுதியாக தெரியாத நிலையிலே நான் அவர்களை நம்புவேனா என்று சுவாமிகள் இங்கே தெளிவுபட கேட்கின்றார். எனவே முருகன் ஒருவனையே நம்புவேன், அவன் திருவடியையே நம்புவேன், அவன் அன்பை மட்டுமே நான் நம்புவேன் என்று சுவாமிகள் மிக தெளிவாக கூறி எந்த விதமான சங்கமோ மடமோ அமைக்குமாறு அவரும் கூறிய பொழுது அதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்து மகாதேஜ மண்டல சபை மட்டும் முருகப்பெருமானை வணங்குகின்ற அடியார்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குடையின் கீழ் நிற்க வேண்டும் என்பதற்காக அந்த அமைப்பை செய்தார்கள். அதையும் தன் பெயரிலே செய்யக்கூடாது என்பதிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இனி இந்த பத்து பாடல்களையும் இப்பொழுது ஓதுவாமூர்த்திகள் பாட நாம் கேட்டு மகிழ்வோமாக.